Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கான விடுகதையை பார்க்கலாங்களா? யார் கைக்கும் சிக்காத கல், எவராலும் விற்க முடியாத கல், என்ன கல்? இந்த கதைக்க இந்த விடுகதைக்கான விடை கடைசியில் சொல்கிறேன். அதுக்குள்ளே யாராவது விடை தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, இன்றைக்கான கதை என்னென்னா, எப்படின்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அதனால் எந்த முடிவுமே எடுக்க முடியல, என்ன வழி யோசித்தாலும் அது தப்பாக தான் போகுது அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில் இந்த கதையை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான விடை கிடைக்கும், சரிங்களா? சரி, இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஊரில் ஒரு வியாபாரி, அவர் தான் அந்த ஊரில் ரொம்பவுமே பெரிய பணக்காரர், சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க வீட்டில் ஒரு காளை மாடும் ஒரு கழுதையும் வச்சு வளர்க்குறாரு. அந்த ரெண்டு மட்டும்தான் அவங்க வீட்டில் வந்து இருக்கிற விலங்குகள். அவர் எப்போவுமே தன்னோட வேலை உண்டு தான் உண்டுன்னு இருப்பார். அவ்வளோ நல்லவர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, காளை மாடு வந்து ரொம்ப வேலை செய்யும். எப்போ பாரு ஏறு உழுவுறது, ஏதாவது பண்ணுறது, அந்த மாதிரி வந்து அந்த காளை மாட்டுக்கு நிறைய வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் கழுதைக்கு ஒரே ஒரு வேலை தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எங்கேயாவது வியாபார விஷயமா ஒரு ஒரு ஊருக்கு போகிறார் அப்படின்னா அவரை சுமந்துட்டு போகிற வேலை மட்டும்தான் கழுதைக்கு. அவர் எப்பயாவது மட்டும்தான் வியாபார விஷயங்களா வெளியில் போவார், மற்ற நேரங்களில் வந்து வீட்டில் தான் இருப்பார். அதனால் கழுதை வந்து எப்போவுமே சாப்பிட்டு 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 நல்லா கொழு கொழுன்னு கொழுத்து போயிருக்கும். காளை மாடு எப்போவும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். காலையில் விடிஞ்சதுலேருந்து இரவு வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காளை மாடு படும் கஷ்டத்தை கழுதை பார்த்துட்டு, என்னது நீ ரொம்ப உழைக்கிற, என்ன மாதிரி பார்த்தியா நான் எவ்வளோ ஜாலியாக இருக்கேன், எப்பயாவது மட்டும்தான் எனக்கு வேலை, மற்ற நேரங்களில் நான் ரொம்ப சந்தோஷமாக நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை சொல்லும். உடனே காளை மாடு வந்து, நான் என்ன பண்ணுறது, எனக்கு இவ்வளோ வேலைகள் வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கா காளை மாடு வந்து கவலைப்படும். அப்போ கழுதை ஒரு ஐடியா சொல்லும். நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை வந்து நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணுனா உனக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுதை சொல்லுது. உடனே வந்து சரி அப்படி என்னதான் ஐடியா சொல்லுன்னு சொல்லிட்டு காளை மாடு கேட்குது. அப்போ வந்து நீ என்ன பண்ணுறேன்னா, காலையில் எழுந்து உன்னை ஏர் பூட்டுவாங்க. அப்போ வந்து பூட்டின உடனே திடீர்னு கீழே உட்காந்துரு. உட்காந்துட்டு எவ்வளோ அடித்தாலும் எந்திரிக்கவே எந்திரிக்காத. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, காளை மாடுக்கு ஏதோ ஆயிடுச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கட்டுவாங்க. அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்பாங்க, அதையும் நீ சாப்பிடாத. அதை சாப்பிடாம நீ தள்ளி விட்டே இருந்தனா இந்த மாட்டுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்காட்டிருக்கு, அதனால் வந்து உன்னை வந்து ரெஸ்ட் எடுக்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுதை சொல்லுது. உடனே காளை மாடுக்கு வந்து இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்குது. சரி, நான் நாளைக்கு வந்து இந்த ஐடியாவை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காளை மாடு ஒத்துக்கும். நாளைக்கு காலையில் எப்படா விடியும்னு சொல்லிட்டு காளை மாடு காத்துக்கிட்டு இருக்கும். காலையில் விடியுது. விடிஞ்ச உடனே அன்னைக்கு ஏர் போட்டுறதுக்காக வராங்க. அதே மாதிரி அது வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் கீழே விழுற மாதிரி விழுந்துரும். உடனே அங்கேருந்த எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, காளை மாட்டுக்கு ஏதோ ஆயிடுச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொட்டையில் கட்டும்போது வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த காளை மாடு வந்து அது சாப்பிடாது. உடனே அங்கே இருந்தவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, காளை மாடுக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லை, அது வந்து ஓய்வு எடுக்கட்டும், வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த தொழுவத்தில் அந்த மாட்டை கட்டிட்டு கிளம்பிடுவாங்க. உடனே வந்து காளை மாடுக்கு ஒரே சந்தோஷம், எப்பா நல்ல வேளை வந்து இன்றைக்கி நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை, ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ வந்து கழுதை சொல்லுது, பாத்தியா நான் சொன்ன ஐடியா வந்து எவ்வளோ சூப்பராக ஐடியா உனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுங்களும் பேசிக்கும். நான் சொன்னேன் பார்த்தியா, அதே மாதிரி நீ கீழே விழுந்த, சாப்பிட கொடுக்கும்போது வந்து நீ எதுவும் சாப்பிடாம இருந்ததுனால உனக்கு வந்து ஏதோ உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு உன்னை ஓய்வு எடுக்க விட்டுட்டு போயிட்டாங்க பார்த்தியா, நான் அதை தான் முன்னாடியே சொன்னேன், என்னோட ஐடியா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த வியாபாரி கேட்டுடுறாரு. எப்படி அவருக்கு புரியுது அப்படின்னா, அவருக்கு வந்து விலங்குகளும் பறவைகளும் வந்து பேசுகிற மொழி வந்து அவருக்கு புரியுமா. அது எப்படி கற்றுக்கிட்டாரு அப்படின்னா, ஒரு முனிவர் மூலமாக அவர் வந்து கற்றுக்கிட்டாரு. விலங்கோ இல்லை பறவைகளோ அது பேசும் மொழிகளை வந்து இவரால் வந்து அது என்ன பேசுது அப்படின்றத வந்து அவரால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி உணவு உணர்வு இருக்கு அவருக்கு. உடனே வந்து அது ரெண்டும் பேசிக்கிறத வந்து அந்த வியாபாரி கேட்டுறாரு. கேட்ட உடனே ஓ இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் காளை மாடு பூட்டி கிடக்கு, ஏன் அதை வந்து படுத்தே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே ஐயா அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல இருக்கு, அதனால நம்ம வேறு ஏதாவது வந்து மாடை வாங்கிட்டு வந்து நம்ம ஏற உழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அங்கே இருந்தவங்கெல்லாம். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சரி அப்படியா, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா விட்டுருங்க, நீங்கள் கழுதையை வச்சு காளை மாடு என்னென்ன வேலைகள் செய்யுமோ அதெல்லாம் கழுதையை வச்சு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இவரும் அந்த கழுதையை அழைச்சிக்கிட்டு போய் ஏறு உழுவுறதுலேருந்து காளை மாடு என்னென்ன வேலைகள் செய்யுமோ அத்தனை வேலைகளும் கழுதைகிட்ட வாங்குறாங்க. அது வந்து ரொம்ப என்னடா கழுதை வந்து காளை மாடுக்கு உதவி செய்ய போய் கழுதை மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கழுதைக்கு ஒரே கஷ்டம். நம்ம காளை மாடுக்கு உதவி செய்ய போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து இரவு முழுக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக அந்த கொட்டாய்க்குள்ளே வரும். வந்த உடனே என் காளை மாடை பார்த்து கேட்கும், டே உனக்கு உதவி செய்ய போய் நான் மாட்டிக்கிட்டேன்டேடா, இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு ஒரு மூலையில் போய் உட்காருது. அப்போ வந்து திடீர்னு என்ன பண்ணுதுன்னா, கழுதை சொல்லுது காளை மாட்டுக்கிட்ட, என்னது நீ வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப வயசாயிடுச்சு போல இருக்கு, அதனால் உன்னை வந்து அடிமாட்டு விலைக்கு வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீ வந்து உன்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நீ ஏதாவது பண்ணி தப்பிச்சுக்கோ, இல்லைன்னா உன்னை விற்றுருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெடியை போடுது. உடனே அந்த காளை மாடு வந்து ஐயோ நம்மளை ஏதாவது பண்ணி நம்மளை விற்றுட்டா நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காளை மாடு உடனே என்ன பண்ணுமா, தனக்கு வச்சிருந்த எல்லா உணவையும் ஒரே நாள்ல ஒரே டயத்தில் சாப்பிட்டு முடிச்சிருமா. அப்போ வந்து பார்த்து அங்கே வேலை செய்கிறவங்களாம் பார்த்துட்டு என்னடா இவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, காளை மாடு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருந்தது, இப்போ பார்த்தா எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிருச்சு, அதுவும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கே, என்னடா ஆச்சு, நம்ம இதுக்கு ஏதோ வைத்தியம் பண்ணோன்னு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா இது முன்ன விட இப்போ ரொம்ப தெம்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் வியாபாரியை கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து அவரும் அவரோட மனைவியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அந்த காளை மாடு என்ன பண்ணுதுன்னா அங்கேருந்த உணவை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு முன்னையும் பின்னையும் திரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா நான் வந்து ரொம்ப தெம்பாக இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அது திரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதை பார்த்த உடனே அந்த ம வியாபாரிக்கு வந்து ஒரே சந்தோஷம், ஒரே ஆனந்தம். அதனால வந்து அவர் வாய் விட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. சிரித்த உடனே அவரோட மனைவியை ஏங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அதெல்லாம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒன்றும் இல்லைங்க சும்மா தான் சிரித்தேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா காளை மாடும் கழுதையும் பேசிக்கிட்ட ரகசியம் நம்மளுக்கு தெரியும், அவங்க பேசிக்கிட்டது அவங்களோட பேசுகிற மொழி என்னால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத முனிவர்கிட்டேருந்து கற்றுக்குவார் இல்லைங்களா. அதை வந்து வேறு யாராவது இந்த மாதிரி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவர் தலை வெடிச்சு இறந்து போயிடுவாராம். அதனால் என்ன பண்ணுவாராம், அந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக இவர் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டு இல்லை நான் சும்மா தான் சிரித்தேன் அப்படின்றாரு. அவங்க மனைவி வந்து விடாப்பிடியாக இல்லவே இல்லை, நீங்கள் எதுக்கோ சிரிச்சிருக்கீங்க, நீங்கள் என்னன்னு சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் என்னென்னமோ சொல்லி சமாளி சமாளிச்சுக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் அவங்களோட மனைவி விடுறதே கிடையாது. கடைசியில் வாய் தவறி போய் என்ன பண்ணுவாருன்னா, நான் எதுக்கு சிரிச்சேன்னு நான் சொன்னேன்னா நான் தலை வெடிச்சு செத்து போயிடுவேன், இது பரவாயில்லையா உனக்கு அப்படின்னு. அவர் யோசிச்சுட்டு ஏங்க இப்படி பொய் சொல்கிறீங்க, நீங்கள் இது ஒரு புதுசாக ஒரு பொய் சொல்கிறீங்க, ஒழுங்காக எதுக்கு சிரிச்சிங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவரோட வியாபாரி என்ன பண்ணுவார், அவர் மனைவிட்ட நான் இறந்து போயிட்டேன்னு ஊர் முழுக்க சொல்லி முடிச்சிரு, சொல்லி முடிச்சு அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக சொல்லிட்டு போயிடுவார். உடனே அவங்க என்ன அவங்க மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் முழுக்க என்னோட கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்போ என்னடா நம்ம யதார்த்தமாக ஒன்று சொன்னதே என்னோட மனைவி வந்து நான் செத்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் எதுக்கு சிரிச்சேன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுல வந்து இவ்வளோ இதாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கூடி வராங்க, வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. அப்போ வந்து கணவனும் மனைவியும் உள்ளே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு வந்து ரொம்ப இதாயிடுது. அப்போ வந்து வந்தவங்க எல்லாருமே சாவுக்கு வந்தவங்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் சண்டையை வந்து தீர்க்கறதுக்காக எவ்வளவோ போராடுறாங்க. இருந்தாலும் அவங்களோட மனைவி வந்து நீங்கள் எதுக்கு சிரிச்சங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க மனைவி வந்து எப்போவுமே பிடிவாதம் அதிகம். அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு பிடிவாதமாக அவங்க மனைவிக்கு எப்போவுமே இருந்தது. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இறந்தா கூட பரவாயில்ல, இவளோட டார்ச்சர் தாங்கிறதுக்கு நம்ம இறக்குறதே எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுக்காக சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஆரம்பிக்கும் போது அந்த வழியாக ஒரு சேவலும் ஒரு நாயும் பேசிக்கிட்டு இருக்கும். அது வந்து அவர் காதில் விழுது. என்ன அப்படின்னா, அந்த சேவல் வந்து ரொம்ப கொண்டாட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த நாய் கேட்குது, ஏப்பா உன்னோட முதலாளி வந்து அவங்களோட பொண்டாட்டிக்கிட்ட கஷ்டப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு செத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற நிலமையில இருக்காரு, நீ என்னன்னா உங்கள் உன்னோட காதல் மனைவி கிட்டேயெல்லாம் நின்றுட்டு இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கே, உனக்கு மனசாட்சியே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நாய் கேட்குது. அதுக்கு வந்து அந்த சேவல் சொல்லுது, ஏப்பா அவங்க பொண்டாட்டி அவன் அவனால் ஒழுங்காக கட்டுப்படுத்த முடியல, இப்போ பாருங்க என்னை சுற்றி எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, அத்தனை பேரும் என்னோட மனைவிகள் தான். யாராவது என்னை எதிர்த்து பேசினாங்க இல்லை வேறு ஏதாவது என்னை ப பண்ணுறாங்க அப்படின்னா தலையிலே ஒரே ஒரு போடு போடுவேன். போட்ட உடனே அடுத்த டைம் அது வந்து என்னை எதிர்த்து பேசவே பேசாது. அது வந்து அந்த அப்படி வந்து தன்னோட மனைவியை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு அந்த வியாபாரிக்கு தெரியல. அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் உன் இவ்வளோ நேரத்துக்கு ஒரு புத்திசாலியாக இருந்திருந்தா அவன் என்ன நினச்சிருக்கணும், நம்ம கணவர் இறந்தாலும் பரவாயில்ல அவர் சிரித்ததுக்கு காரணம் தெரிஞ்சுக்கணும்னு இந்த பிடிவாதமாக இருக்கிறவள என்ன பண்ணியிருப்பேன், நானாக இருந்திருந்தா வெளுத்து வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குங்க. அதை கேட்ட உடனே வியாபாரிக்கு ஒரே கோபம் பொங்கி வருது. உடனே அந்த காரணம் சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிக்கிறதை நிறுத்திட்டு அவர் பக்கத்தில் ஒரு சவுக்கு கோல் இருக்கும், அதை எடுத்து நான் செத்தாலும் பரவாயில்ல நான் சிரிச்சதுக்கு காரணம் தெரியும்னு நினைக்கிறேன், நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியான்னு சொல்லிட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குறாரு. அத்தனை நாள் அவங்க மனைவி எதிர்த்து பேசிகிட்டு இருந்த அவங்க மனைவி அந்த அடி வாங்கினதுக்கப்புறம் அவங்க கணவர்கிட்ட பேசவே பயந்துக்கிட்டாங்க. அப்புறம் நாட்கள் ஆக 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 கணவர் எது சொன்னாலும் சரிங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க மனைவி வந்துட்டாங்க. ஏன்னா எல்லா நேரங்களிலும் எல்லா சுச்சுவேஷன்லேயும் வந்து பிடிவாதமாக இருக்கணும்னு நினச்சா இதுதான் இது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு உடனடியாக அடுத்தது என்ன அப்படின்னு டக்கு டக்குன்னு வேறு முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம் யோசிச்சாவே போதும், நம்மளுக்கு தெளிவான வழி கிடைக்கும். சரிங்களா? இந்த கதையில் நம்மளுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு வந்து நிறைய வழி, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வழி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த வழியை தேடி கண்டுபிடிச்சி நம்ம சரியான முறையில் செயல்படுத்தணும் அப்படின்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும் அப்படின்றத இந்த கதையோட கருத்து. சரிங்களா? இன்னொன்று வந்து நம்ம எவ்வளோ தான் பிடிவாதங்களாக இருந்தாலும் எந்த இடத்துல நம்ம பிடிவாதம் பிடிக்கணும், எந்த இடத்துல நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனுசரிச்சுட்டு போகணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து என்னோடய பிரச்சனைகள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த இடத்துல நிற்கும் போது மேலும் மேலும் பிரச்சனைகள் மட்டுமே வரும் அப்படின்றத இந்த கதையோட கருத்து. சரிங்களா?
ஓகே, இந்த நம்ம க விடுகதைக்கான விடையும் பார்க்கலாம், சரிங்களா? அந்த கல் என்னன்னா விக்கல், சரிங்களா? இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.